Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது tenth standard history. அதில் லெசன் சிக்ஸ், இந்த லெசனுக்கான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? இதில் வந்து கொஞ்சம் உங்களுக்கு நோட்ஸ் வந்து அந்தளவுக்கு கிளியராக இல்லை. நான் ப்ரொவைட் பண்ணுறேன் எவ்வளோக்கு முடியுதோ. மற்றதுக்கு வந்து நான் ரீட் பண்ணுறதை வச்சு நீங்களே கொஞ்சம் புக்கில் பார்த்துக்கோங்க. ஓகேவா? இந்த ஒரு லெசனுக்கு மட்டும் இப்படி போடலாம். Okay okay tenth history lesson six, lesson five. ஓகேவா? லெசன் சிக்ஸ் நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு, இது லெசன் ஃபைவ். பத்தொம்போதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். சீர்திருத்த இயக்கங்கள் என்னென்ன இருந்துச்சுன்னா, பிரம்ம சமாஜமும் பிரார்த்தனை சமாஜமும் இருந்துச்சு, அலிகார் இயக்கம், இது எல்லாமே வந்து சீர்திருத்த இயக்கங்களாக இருந்துச்சு. சமய புத்தெழுச்சி மீட்டெடுப்பு இயக்கம் அப்படின்றது எதுனா ஆரிய சமாஜம், ராமகிருஷ்ணா மிஷன், தியோபந்த் இயக்கம், இதெல்லாம் வந்து சமய புத்தெழுச்சி மீட்டெடுப்பு இயக்கமாக இருந்துச்சு. சீர்திருத்த இயக்கம்ங்கிறது பிரம்ம சமாஜம், பிரார்த்தனை சமாஜம், அலிகார் இயக்கம். சமய புத்தெழுச்சி மீட்டெடுப்பு இயக்கம் அப்படின்றது ஆரிய சமாஜம், ராமகிருஷ்ணா மிஷன், தியோபந்த் இயக்கம். ஓகேவா? போராட்டவாதிகள் யார் யார் அப்படின்னா, பூனேல ஜோதிபா புலே, கேரளாவில் நாராயணகுரு ஐயங்காளி, தமிழகத்தில் ராமலிங்க அடிகள், வைகுண்ட சுவாமிகள், அயோத்திதாசர். ஓகேவா? வங்காளத்தில் தொடக்க கால சீர்திருத்த இயக்கங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு ராஜாராம் மோகன் ராயோட பிரம்ம சமாஜம். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வங்காளத்தில் தொடக்க கால சீர்திருத்த இயக்கங்கள் என்னென்னு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து ராஜாராம் மோகன் ராயோட பிரம்ம சமாஜம். ராஜாராம் மோகன் ராய் இருந்த டைம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு வரைக்கும். ஓகேவா? தாய்மொழி, இவரோட தாய்மொழி வந்து வங்காளம். பிற மொழிகள் வந்து சமஸ்கிருதம், அரபி, பாரசீகம், ஆங்கிலம், இதெல்லாம் வந்து பிற மொழிகள். ஓகேவா? இவர் வந்து ஒரு கடவுள் கோட்பாடு அப்படின்றத வந்து ஃபாலோ பண்ணார். உருவ வழிபாடுக்கு எதிர்த்து எதிர்த்தார். ஓகேவா? உடன்கட்டை ஏறுதல், அதாவது சதி, குழந்தை திருமணம், பலதார மணம், இந்த மாதிரி மரபு சார்ந்த பழக்கங்கள் குறித்து இவர் ரொம்ப கவலை கொண்டார். அதனால் அதற்கு வந்து எதிராக சட்டம் இயற்றணும் அப்படின்னு சொல்லி ஆங்கில அரச அரசாங்கத்துக்கிட்ட விண்ணப்பித்தார். இந்த குழந்தை திருமணம், பலதார மணம், சதி, உடன்கட்டை ஏறுதல், இது எல்லாத்துக்கும் எதிராக வந்துட்டு சட்டம் இயற்றணும் அப்படின்னு சொல்லி ஆங்கில அரசாங்கத்துக்கிட்ட விண்ணப்பித்தார். கல்கத்தாவோட இடுகாடுகளுக்கு, இடுகாடு இருக்குல்ல, இடுகாடுகளுக்கு சென்று விதவைகளோட உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை கைவிடணும் அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கிட்டார் கல்கத்தாவில். ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒம்போதில் தலைமை ஆளுநர் வில்லியம் பென்டிக் வந்து சதி பழக்கத்தை ஒழித்து சட்டம் இயற்றினார். அதில் வந்து ராஜாராம் மோகன் ராய்க்கு முக்கிய பங்கு இருக்குது. ஓகேவா? ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒம்போதில் ஆளுநர் வில்லியம் பென்டிக் வந்து இந்த சதி பழக்கத்தை ஒழித்து சட்டம் இயற்றினார். அதுக்கு வந்து ராஜாராம் மோகன் ராயோட பங்கு முக்கியமான பங்காக இருக்குது. ஓகேவா? அவர் அவர் போய் சொல்லி தானே இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா. நெக்ஸ்ட்டு, பள்ளி கல்லூரியில் ஆங்கில கல்வியும் மேலை நாட்டு அறிவியலும் அறிமுகம் செய்யப்படும் முழுமையாக எதிர்த்தார், முழுமையாக ஆதரித்தார். ஓகேவா? அதாவது பள்ளி கல்லூரி எங்கெல்லாம் வந்துட்டு ஆங்கில கல்வியும் மேலை நாட்டு அறிவியலும் அறிமுகம் செய்யப்படுறதை வந்து முழுமையாக ஆதரித்தார், வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ராஜா ராம்மோகன் ராய் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டில் பிரம்ம சமாஜத்தை நிறுவி ஆகஸ்ட் இருபதாம் நாள் கல்கத்தாவில் ஒரு கோயிலை நிறுவினார். ஓகேவா? ராஜா ராம்மோகன் ராய் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டில் பிரம்ம சமாஜத்தை நிறுவினார். ஆகஸ்ட் இருபதில் வந்து கல்கத்தாவில் ஒரு கோயிலை நிறுவினார். ஆனால் அந்த கோயில் என்னென்னா என்ன ஸ்பெஷல்னால் திருவுருவச் சிலை எதுவும் கிடையாது, சிலை வழிபாடு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர். ராஜா ராம்மோகன் ராய் பற்றி பார்த்தாச்சு. அடுத்தது மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர். ராஜா ராம்மோகன் ராய் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணில் இறந்துட்டார். அதுக்கப்புறம் வந்து அவரோட பணியை வந்து ரவீந்திரநாத் தாகூரோட தந்தையரான தந்தை ரவீந்திரநாத் தாகூரோட தந்தையார் தேவேந்திரநாத் தாகூர் அவர் தான் அதுக்கப்புறம் ராஜாராம் மோகன் மோகன் ராய்க்கு பதிலாக அந்த பணியை தொடர்ந்தார். ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு வரைக்கும் தொடர்ந்தார். இவர் வந்து கடவுள் ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நாலு கொள்கை வந்து எழுதியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு கேசவ சந்திரசனும் இந்தியாவின் பிரம்ம சமாஜமும். அடுத்தது கேசவ சந்திரசன். தேவேந்திரநாத் மிதவாத சீர்திருத்தவாதியாக இருந்தார். ஆனால் வந்து அவரோட இருந்தவங்க வந்து விரிவான மாற்றத்தை விரும்பினாங்க. அவங்கள ஒருத்தவங்க தான் கேசவ சந்திரசன் அப்படின்றவர். அவர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டுலேருந்து எண்பத்தி நாலு வரைக்கும். ஓகேவா? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் சபையில் இணைஞ்சார். கிறிஸ்துவ மதத்தால் வந்து ஈர்க்கப்பட்டவர் தான் இவர் கேசவ சந்திரசன். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறில் பிரம்ம சமாஜத்தோட உறுப்பினர்களுக்கு நடுவில் பிளவு ஏற்பட்டதும் கேசவ சந்திரசன் வந்து சமாஜத்துலேருந்து விலகி புதிய அமைப்பு ஒன்று உருவாக்குனார். ஓகேவா? எப்போ? ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறில் பிரம்ம சமாஜத்தோட உறுப்பினர்களுக்கு நடுவில் பிளவு ஏற்பட்டுச்சு. அப்போ கேசவ சந்திரசன் வந்து சமாஜத்துலேருந்து விலகி புதிய அமைப்பு ஒன்று உருவாக்குனார். ஓகேவா? அதுக்கப்புறமா தேவேந்திரநாத் தாகூரோட அமைப்பு வந்து ஆதி பிரம்ம சமாஜம் அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. தேவேந்திரநாத் தாகூரோட அமைப்பை வந்து அதாவது ரெண்டாக பிரிஞ்சுட்டாங்க. அப்புறம் தேவேந்திரநாத் தாகூரோட அமைப்பை வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா ஆதி பிரம்ம சமாஜம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு குழந்தை திருமணத்தை வந்து சமாஜம் வந்து கண்டனம் செய்திருந்த போதும் அதுக்கு மாறாக கேசவ சந்திரசன் வந்து தன்னோட பதினாலு வயது மகளை வந்து இந்திய இளவரசன் ஒருவருக்கு திருமணம் செய்து கொடுத்தார். ஓகேவா? அதாவது குழந்தை திருமணத்தை வந்து சமாஜம் வந்து கண்டனம் செஞ்சிச்சு. ஆனால் அதற்கு மாறாக கேசவ சந்திரசன் என்ன பண்ணுறாரு, பதினாலு வயது பொண்ணு மகளை வந்துட்டு இந்திய இளவரசன் ஒருத்தருக்கு வந்து திருமணம் செஞ்சிட்டாரு.
ஓகேவா? திருமணம் செய்து கொடுத்த போது குழந்தை திருமணத்தை வந்து எதிர்த்தோர் இந்தியாவின் பிரம்ம சமாஜத்திலிருந்து விலகி சாதாரண சமாஜம் அப்படின்ற ஒரு அமைப்பை நிறுவனாங்க. இது பிடிக்காதவங்களாம் என்ன பண்ணாங்க? பிரம்ம சமாஜத்துலேருந்து விலகி போயிட்டு சாதாரண சமாஜம் அப்படின்ற ஒரு அமைப்பை நிறுவனாங்க. ஓகேவா? கேசவ சந்திரசன் இப்படி பண்ணதுனால இந்த அமைப்பு வந்து கிறிஸ்துவ எதிர்ப்பு மனப்பாங்கை வந்து வளர்த்துச்சு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். இவர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபதுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று வரைக்கும் இருந்திருக்காரு. இவர் வந்து வங்காளத்தை சேர்ந்தவர். இந்து மறை நூல்கள் தான் வந்து முற்போக்கானது அப்படின்னு சொல்லி இவர் வாதிட்டார். எந்த நூல்கள் முற்போக்கானதுன்னு வாதிட்டாரு? இந்து மறை நூல்கள். ஓகேவா? நவீன வங்காள உரைநடையோட முன்னோடி இந்த ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர் தான். என்ன யார்? நவீன வங்காள உரைநடையோட முன் முன்னோடின்னு சொல்லி சொல்கிறாங்க இவரை. நவீன வங்காள உரைநடையோட முன்னோடி ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர். குழந்தையிலேயே வந்து விதவையான சிறுமிகளின் வாழ்வை மேம்படுத்த தன்னோட வாழ்வை அர்ப்பணித்தார். இவர் என்ன பண்ணுறாருன்னா, குழந்தையிலேயே வந்து விதவை ஆயிடுறாங்கல்ல சிறுமிகள், அவங்களோட வாழ்வை மேம்படுத்த தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணித்தார் ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர். இதன் விளைவாக வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் மறுமண சீர்திருத்த சட்டம் அப்படின்னு ஒன்று இயற்றிருக்காங்க. ஓகேவா? இது என்னன்னு சொல்கிறாங்கன்னா விதவை மறுமண சட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் முதல் முறையாக திருமண வயது சட்டம் இயற்றப்பட்டுச்சு. இதுபடி திருமண வயது வந்து பத்து அப்படின்னு சொல்லி நிர்ணயம் செஞ்சாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் பன்னெண்டு வயசானுச்சு திருமண வயசு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் பதிமூணு வயசானுச்சு. ஓகேவா? ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் பத்து வயசாக இருந்துச்சு திருமண வயது சட்டம் இயற்றினப்போ. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் பன்னெண்டு வயசானுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் பதிமூணு வயசானுச்சு. ஆனால் வந்து கவலைக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, திருமண வயது ஒப்புதல் கமிட்டி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் சொன்னபடி இந்த சட்டம் வந்து காகிதத்தில் மட்டும்தான் இருந்துச்சு. ஓகேவா? பேப்பரில் மட்டும்தான் இருந்துச்சு, நடைமுறைக்கு கொண்டு வர முடியல. ஓகேவா? நெக்ஸ்ட்டு அவ்வளோதான் பிரம்ம சமாஜம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பிரார்த்தனை சமாஜம். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் பிரார்த்தனை சமாஜம் எப்போ? ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் மகாராஷ்டிரா பம்பாயில் பிரம்ம சமாஜத்துக்கு இணையாக பம்பாயில் வந்து நிறுவப்பட்டுச்சு தான் இந்த ஆத்ம பிரார்த்தனை சமாஜம். நிறுவியவர் யாருன்னா ஆத்மராம் பாண்டுரங் அப்படின்றவர். ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு வரைக்கும் இவர் இருந்திருக்காரு. ரெண்டு மேன்மை மிக்க உறுப்பினர்கள் இதில் இருக்காங்க. ஆர்சி பண்டார்கரும் நீதிபதி மகாதேவ் கோவிந்த ரனடேவும். ஓகேவா? மகாதேவ் கோவிந்த ரனடே வந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று வரைக்கும் இருந்திருக்காரு.
ஓகேவா? விதவை மறுமண சட்டம் சங்கம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில், பூனே சர்வஜனிக் சபா வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது, தக்கான கல்விக் கழகம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு. இந்த அமைப்புகளை நிறுவியிருக்கார் மகாதேவ் கோவிந்த ரானடே. ஃபஸ்ட்டு என்னது? விதவை மறுமண சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று, இது முக்கியமானது. பூனே பூனே சர்வஜனிக் சபா வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது, தக்கான கல்விக் கழகம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு. இந்த அமைப்புகள்லாம் நிறுவியிருக்கார் இவர். நெக்ஸ்ட்டு இந்து புத்தெழுச்சி இயக்கம், இதுலேருந்து வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா என்னன்றது கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.